ஹாய் ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த strongest assassin summon to all class அப்படின்ற மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ உங்களுக்கு கதை புரியும் நண்பா. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே அந்த ரெட் எல்லாரையும் கூப்பிட வச்சு பிளான் மூட்டிக்கிட்டு இருப்பேன். ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும் அவங்கள எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, அதை செயல்படுத்துவோன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த முதல்ல அந்த நைட்டை கொள்கிறேன் நான் அப்படின்னு அவன் கத்திட்டிருக்கான். அப்பா அந்த உலகத்தை விட்டு நம்ம போகலும் உடைக்கல எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க ரெட்டுக்கு, நான் உன்னை சப்போர்ட் பண்ணுறேன். அப்போ எல்லோ கத்திக்கிட்டு இருக்கான். ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ? இப்போ நம்ம அந்த நைட்டை எப்படி தோக்கடிக்க முடியும், அந்த சயின்டிஸ்ட் எப்படி நம்மளை அந்த உலகத்துக்கு அனுப்புவா திரும்ப நம்மளோட வேர்ல்டுக்கு அப்படின்னு அவன் கத்திட்டு இருக்கான். நான்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அந்த பொம்பளையே சொல்கிறான் அவன் ரெட். அதை நினைக்கி பார்க்குறான் இவனுங்க. அப்போ அஞ்செல்லாம் ஹட் பண்ணால் அவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு கடினமாக ப்ராக்டிஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்மளோட கிளாஸ் லீடர். அப்போ கூப்பிட்றான் அவனை, ஹே அப்போ கூப்பிடல அவன் பார்க்குறான் என்ன சொல்லு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து கேட்குறான். நம்ம ஹீரோ ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக அவனை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் சொல்கிறான், ஏய் நீ ப்ராக்டிஸ் பண்ணலையா வந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கல. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லண்டா. அப்போ அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏ நீ இன்னமும் இம்ப்ரூவ் ஆகணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கான்டா. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், துடிச்சிக்கிட்டு இருக்கியா இந்த உலகத்திலே உள்ள அகல்ல நீ இந்த வயசுலேயே நீ பெஸ்ட்டு இடத்துல இருக்கியா, அப்போ என்னத்துக்கு திரும்பவும் இம்ப்ரூவ் ஆகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கியா இன்னமும் அப்படின்னு நம்ம ஹீரோ அவனை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், கிளாஸ் லீடர் இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் பீப்புளையும் நான் காப்பாற்றுவேன், நான் அந்த உலகத்துக்கு சமன் செய்யப்பட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு ஹீரோ ஹீரோ ஹேண்டிகேட்ஸ் அதில் எல்லாரையும் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், உண்மையிலேயே காப்பாற்ற போறியா, அப்போ நீ இன்னமும் அதிகமாக நீ இன்னும் பலமாக ஆகணும்னு அவன் சொல்கிறான், என்னால் முடியும், நான் என்னை கஷ்டப்படுத்தினாலும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் காப்பாற்றுவேன் அந்த அரக்கர்கள்கிட்ட இருந்து அந்த டீமன் லார்டுக்கிட்ட இருந்து அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி கெத்தா. அப்போ அவனை காட்டுறாங்க ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு இந்த பேனல். அந்த உலகத்துக்கு போகாம போக மாட்டோமே ஏரியா நம்மளோட உலகத்துக்கு, ஆனால் அந்த உலகத்தில் உள்ள மக்களை என்னால் அழிவுல இருந்து காப்பாற்ற முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதால் நான் இந்த மக்களை காப்பாற்றுவேன், என் பலத்தை பயன்படுத்தி அவன் பேசிக்கிட்டே இருக்காங்க சத்தம். ஏ எல்லோரும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க போல் அப்படின்ட்டு அந்த சயின்டிஸ்ட் வந்துட்டு பாராட்டிக்கிட்டு இருக்கா அவனை. அப்போ அந்த அங்கே இருந்துட்டு அவன் அந்த சயின்டிஸ்ட் கத்திட்டு இருக்காங்க, ஏ வந்துட்டீங்களா நீங்கள், இந்த மக்கள்லாம் நாங்கள் நல்லா இப்போது நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, என்னைய தெரியும் தானே உங்களுக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கல. அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா இங்கேருந்து அவள் கத்திட்டு எங்களுக்கு நல்லா உடற்பயிற்சி தரேன்ற பேரில் எங்களோட உடம்பெல்லாம் பாடாப்படுத்துறாருண்டா. அப்போ அங்கே சயின்டிஸ்ட் சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ நல்ல வேலை பார்க்குற, உன்னைய பற்றி எனக்கு தெரியும், அதெல்லாம் நான் உன்னிட்ட ஒப்படைச்ச இந்த வேலையை அப்படின்னு சயின்டிஸ்ட் அவனை பாராட்டிக்கிட்டு இருக்கா. பாராட்டி போட்டு நான் கொஞ்ச நாளாக வெளியே போகணும், அதெல்லாம் நீ இந்த இதை பார்த்துக்க அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு கிளம்பிட்டான். இங்கே கேரேஜெலாம் காட்டுறாங்க. அப்போ அவன் பார்த்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்கான் நம்மளோட நைட், ஏங்க அவனில் அவன்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிங்கடா. அப்போ நான் அவள் சொல்லிக்கிட்டு சயின்டிஸ்ட் அது எனக்கு தெரியுங்கடா. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அதுக்கான காரணம் என்ன அவங்களுக்கு தெரியுமாண்டு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு எதிராகவே அவங்களெலாம் டீமாக மாறி திரும்பி நான் என்ன செய்கிற அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான் அவன். அப்போ நம்ம சயின்டிஸ்ட் சொல்லிக்கிட்டுச்சா, எனக்கு எதிராக திரும்பினாவா அப்படின்னு அவன் சொல்லிப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா.
ஏன் அது சந்தேகமா அப்படின்னு கேட்குறா. அப்போ அவனும் ஒரு மாதிரி பார்க்குறான். அவங்களால என்னைய தோக்கடிக்கலன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு அவள் கேட்டுக்கிட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிக்கிட்டு சயின்டிஸ்ட். அப்பா அந்த டீயை குடிச்சிக்கிட்டு அவள் வில்லத்தனமாக பார்க்குறா. என்ன அவங்களும் தோக்கடிச்சிடுவாங்களா, அவங்களெலாம் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகினாலும் என்னைய தோக்கடிக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு சயின்டிஸ்ட் ஒரு மாதிரி வில்லத்தனமாவோட முகத்தை வெளியே காட்டிக்கிட்டு இருக்கா ஒரு மாதிரி வில்லத்தனமாக. அப்போ அங்கால இருந்துட்டு அவன் குரல் கொடுக்குறான், ஆ நீங்கள் சொல்கிறது சரி அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அவள் சொல்கிறா, பரவாயில்லையே அவங்கள இப்போ கொஞ்சம் நாளைக்கு தனியாக விட்டாலே பழகிடுவாங்க அவங்க அப்படின்னு சைண்டர் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதில் நம்ம இப்போதைக்கு அவங்களெலாம் கவனிக்க தேவையில்லை அப்படின்னு சைண்டர் சொல்லிட்டு அஞ்சலை ஹட் பண்ணால் நைட் டைம் ஆகிட்டு அந்த மிட் நைட்லேயே நம்ம ஹீரோ இஞ்சல ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கான். யாரோட ஃபைட் பண்ணுறான்னு பார்த்தா ஒரு லிசார் மான்ஸ்டரை மண்டையிலேயே கத்தியை சொறி வச்சான் நம்ம ஹீரோ. சொறி போட்டு அங்கேருந்து கிளம்புறான் நம்ம ஹீரோ. கிளம்பிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த மான்ஸ்டரை தோக்கடிக்கிட்டேன் ஒரு வழியாக அப்படின்னு கூட நம்ம ஹீரோ ரெட்டாயை பயன்படுத்தி அவன்ற இதை பார்க்குறான் ஸ்டேட்டஸை. நம்ம ஹீரோக்கு அட்டாக் பி ரங்கில் வந்துட்டு டிஃபென்ஸ் எஃப் ரங்குக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிக்கு. நம்ம ஹீரோ பார்க்குறான் அந்த டீமனில் அசாசினை கொண்டது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிக்கல. அப்போ யாரோ வாரமே நம்ம ஹீரோக்கு பின்னால் பார்த்தா அந்த டீமன் ஒன்று ஒட்டியவர் நம்ம ஹீரோக்கு ஆர்க்கு ஒன்று கத்திக்கிட்டே நம்ம ஹீரோ மூணு கத்தியை எடுத்து ஸ்டைலாக வீசி எறிகிறான். அந்த மூணு கத்தியை நிஞ்சாக்கள் எறிகிறேன். அந்த மூணு கத்தியும் போய்த்து பட்டுக்கு உடஞ்சிட்டு அந்த மான்ஸ்டரில் அந்த மான்ஸ்டர் கத்திக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோக்கு சரியான அதிர்ச்சி, எது நான் வீசி எறிஞ்ச கத்தி உடஞ்சிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ அதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன நடக்குது இங்கே அப்படின்ட்டு பார்த்துட்டு வேறு ஏதாச்சும் நான் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தணும் அப்படின்னு போட்டு இது எபிலிட்டியை பயன்படுத்துவோன்னு போட்டு நம்ம ஹீரோ பயன்படுத்துகிறான். வீக் ஏரியா டிடெக்டட் அப்படின்ற ஒரு எபிலிட்டியை பயன்படுத்தி ஆயிரம் வீக் ஏரியாவை பார்க்குறான். அதை பார்த்து ஆயிரம் கழுத்து அதை பார்த்து அதுக்கு அடித்து கொண்டு விட்டுறான் அந்த மான்ஸ்டரை. நம்ம ஹீரோ நினைக்கிறான் பரவாயில்லையே இந்த எபிலிட்டியை பயன்படுத்தி எனிமீரை வீக் பாயிண்ட்டை கண்டுபிடிக்க வேண்டிய நிலமை கண்டுபிடிக்கல, பரவாயில்ல இந்த எபிலிட்டி ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது நம்மளுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோ. அப்போ நம்ம ஹீரோ கையை பார்த்துட்டு கேட்கல நம்ம ஹீரோ நினைக்கிறான் அந்த மாஸ்டர்லாம் கொண்டு டக்குன்னு லெவலப் ஆகணும்னு விட்டு அந்த குட்டி குட்டியாக இதெல்லாம் பாரு காப்ளின்ஸ்லாம் ஓடி வர கத்திக்கிட்டு நம்ம ஹீரோ ரெட்டையை பயன்படுத்தி பார்க்குறான். பார்த்துட்டு அந்த காப்ளின்ஸ்லாம் ஒரே கொள்ளுவ வீக் பாயிண்ட்லாம் கண்டுபிடிச்சி நம்ம ஹீரோ அந்த காப்ளின்ஸை நொறுக்கி எறிஞ்சிட்டு இருக்கான். நைட் டைமில் லெவலப் ஆகணும் லெவலப் ஆகணும்னு நம்ம ஹீரோ அதை கொண்டு கொண்டு இருக்கான். எல்லா காப்ளினையும் கொண்டு முடிக்கிட்டான். அந்த இடத்துல ஒரு மயான அமைதி நிலவுது. நம்ம ஹீரோ பார்க்குறான் இதெல்லாம் சும்மா ஜுஜுபியா போய் இது இப்போ நம்மளுக்கு கொல்றது அப்படின்னு நம்ம ஹீரோ கத்தியை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மான்ஸ்டர்லாம் பார்த்துட்டு அந்த மான்ஸ்டர்லேருந்து கத்தியை எடுக்கிறாங்க. அந்த மாஸ்டர் குத்தி நம்ம நம்ம ஹீரோ ஹீரோக்கு யார் அப்போ நம்ம ஹீரோக்கு யாரோ வாரமே சவுண்ட் கேக்கு. நம்ம ஹீரோ அவனோட எபிலிட்டியை பயன்படுத்தி விடு காதில் சத்தம் கேட்டு பார்த்தா அந்த காட்டுக்குள்ள ஒரு ஆள் விளக்கு பிடிச்சிட்டு வாரு. ஏன்னு பார்த்தா நம்மளோட கிளாஸ் ரப் அவர் கிளாஸ் ரப்பை பார்த்துட்டு நம்ம ஹீரோ கேட்குறான் என்ன செய்கிற நீ இங்கே அப்படின்னு கேட்கும். கிளாஸ் ரப் கேட்குறா உன்னைய நான் பார்த்தேன் நம்மளோட இதில் கானில் உன்னைய கேங்கில், அப்போ நான் அதெல்லாம் தேடி வந்தேன் காட்டுக்குள்ள அப்படின்றா நம்ம ஹீரோ. அவ அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான் அப்படியா அப்படின்னு கூட நம்ம ஹீரோ மூச்சு விட்டு போட்டு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டேன். அப்போ அவ்வளோ தானே அதுக்காக தானே வந்தா அப்படின்னு கேட்டு கேட்கல. அவள் கத்துறா, ஏ நான் அதுக்கு மட்டும் வரல அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு நீ என்ன பண்ணுற அந்த நைட்டில் அப்படின்னு அவள் பேசிக்கிட்டு இருக்கா. காபலின்ஸ்லாம் செத்து கிடக்கிறத பார்க்குறா, அவள் எல்லாம் கொண்டு கிடக்கு அப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு எனக்கு புதுசாக கிடைச்ச டிவைன் பவரை நான் செக் பண்ணிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அவள் பார்க்குறா உன்னோட டிவைன் பவர் என்னண்டா. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படி அப்படி நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி. அப்போ அவ பார்த்து கேட்குறான் சரி அப்போ வந்ததுதான் வந்துட்டா இந்த நைட்டில் பயம் இல்லாமல் திரும்பி போ இல்லாட்டி நிறைய மான்ஸ்டர்லாம் கிடக்கு இங்கே, அது உனக்கு தான் ஆபத்து, யாருக்காக வந்தீன்னு தெரியா நீ அப்படின்னு கத்திட்டு அவ சொல்கிறான், நான் உன்னே தாண்டா தேடி வந்தேன் ஃபூல் அப்படின்னு கத்தி போட்டு சொல்லிடுச்சா. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், எது என்னையா என்ன என்னத்துக்கு தேடி வந்த நீ அப்படின்னு, என்னைய பற்றி கவலைப்படுறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும். இல்லை நோ அப்படின்னு அவள் கத்திட்டியா, நான்லாம் உன்னைய பற்றி கவலைப்பட மாட்டேன்டா அப்படின்னு அவள் கத்திக்கிட்டியா நம்ம ஹீரோவை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோ சரி சரி அப்படின்னு கூட நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். அப்போ சொல்கிறா அவன், நானும் உன்னோட வாரம் இரி அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அவள் அங்கேருந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கலையே பார்த்தா அங்கே ஏதோ வியடா நடக்குது. அவள் பார்க்குறா என்ன இது அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தா அங்கே ஏதோ புகை வர மாரி. அவள் அந்த புகையை பார்க்குறா, என்ன ஸ்மோக் அது அப்படின்னு அவள் பார்த்துட்டு அங்கே காடு பற்றி எரியுது, தீ கொல்லம்பாட்டம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த காடு ஃபுல்லாக சிவப்பு கலரில். அப்போ அங்கே பார்த்தா நிறைய மான்ஸ்டர்லாம் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு அவங்களோட. அப்போ அவங்க கிளாஸை சேர்ந்த ஒரு பொம்பளை ஒரு ஆள் மாட்டிக்கிட்டான் அந்த மான்ஸ்டர்கிட்ட. அப்போ அவள் மாட்டிட்டு கத்திட்டு கேட்கல. அங்கே நம்மளோட கிளாஸ் லீடர் வந்துட்டான். வந்து ஸ்வாடை வெளியே நீட்டுக்கிட்டு கெத்தா நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு. அப்போ அவ சொல்கிறா எனக்கு ஒன்றும் ஆகலை, thanks வந்ததுக்கு அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த காப்ளின்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அவ அந்த நெருப்புக்குள்ளேலாம் இருந்து காப்ளின்ஸ் வருது. அப்போ அவளோட ஃபயரை பயன்படுத்தி எரிக்க பார்க்குறா. அதெல்லாம் ஒன்றுக்குமே வேலைக்கு ஆகலை. அந்த மான்ஸ்டர் வந்துக்கிட்டே இருந்துச்சு சட சடண்டா. அப்போ அவன் பார்க்குறான் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு அவன் பார்த்துட்டு அவங்களோட தங்குற இடமெல்லாம் பற்றிக்கிட்டு எரியுது. பார்க்குறாங்க அவங்க என்ன நடக்குது இங்கே, ஏன் அவ்வளோ நெருப்பு ஆகுது இங்கே அப்படின்னு பார்த்துப்புட்டு ஓடுறாங்க எங்கேயோ தேடி. அப்போ நம்ம ஹீரோ அங்கேருந்து வாராங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம ஹீரோ இங்கே வந்துக்கிட்டு இருக்கான் சம்பவம் நடக்கிற இடத்துக்கு. அப்போ சம்பவம் நடக்கிற இடத்துக்கு வரைக்கும் அவன் கத்திட்டு அந்த நெருப்பு அப்படியே அடங்க நம்மகிட்ட தங்குற இடமெல்லாம் மோசமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோ அவனுக்கு பின்னால் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான், யார் செஞ்ச வேலையாக இருக்கீங்க இது, என்ன நடந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு அதெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அப்போ அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கல இதுக்கு பின்னால் யார் இருப்பா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்காங்க. எல்லோ கலரில் ஒரு முடி ஒன்று விளங்குது, யாரோ ஒரு ஆள் அங்கே இருக்கிற இடம். அவங்களாம் பார்க்குறாங்க யாருன்ட்டு பார்த்தா அந்த சயின்டிஸ்ட். அவன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்னாண்டு. நம்ம ஹீரோக்கெல்லாம் அதிர்ச்சி, என்ன இவன் இப்படி, இவன் தானே பார்த்த அந்த வேலைண்டு. அப்போ அவன் நம்ம ஹீரோ அந்த மத்தாக்கள்லாம் பார்த்துட்டு சிரிச்சிட்டு ஹா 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 ஹாண்டு. அதோட எபிசோட் முடியுது கைஸ்.